Hello DM family, welcome back to our channel Dhinamum Manamum. நான் உங்கள் சௌமியா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற நம்ம உடையவர் சன்னதி, அதாவது Ramanujar சன்னதியில் இருக்கிற Ramanujar வந்து அந்த திருமேனி பற்றி நம்மளோட டிஎம் ஃபேமிலியில் ஐயப்பன்ன்றவர் கேட்டிருக்கார். அந்த சந்தேகத்தை நம்மளுக்கு இப்போ தீர்த்து வைக்கிறவர் வந்து திரு உ.வே. கோமடம் மாதவாச்சாரியர் சுவாமி அவர்கள் நம்மளுக்கு விளக்கமாக அதை பற்றி சொல்லியிருக்கார். வாங்க, மாமா என்ன சொல்லியிருக்காருன்றதை நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
அபகத மதமானைஹ அந்திமோபாயனிஷ்டைஹ அதிகத பரமார்த்தைரர்த்தகாமானபேக்ஷைஹ நிகில ஜனசுஹృద్భిः நிர்ஜித குரோதலோபைஹ வரவர முனிபிருத்யைஹ அஸ்து மே நித்யயோகா. அடியேன் ராமானுஜதாசன். ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. இப்போ பல பேருக்கு உலகத்தில் ஒரு சந்தேகங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், உடையவருடைய விசேஷணங்களிலே அவர் எழுந்தருளியிருந்த காலம் 120 வருஷம் 4 மாதம் இந்த பூலோகத்தில் இருந்தார். அதன் பிறகு என்னவானார் அப்படிங்கிறது சில பேருடைய ஒரு சந்தேகமாக இருக்கு. சில பேருக்கு அது வந்து கேள்வியாக இருக்கும். சில நாஸ்திகவாதங்கள், குதிருஷ்டிவாதிகள் வேற விதமாக கூட அபரிமிதமான வேண்டாத அபார்த்த பரிகல்பனம் பண்ணிண்டு அதை பற்றி விதவிதமாக சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மை என்ன? ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே பூர்வாச்சாரியர்கள் பல பேரும் வந்து திருநாட்டுக்கு எழுந்தருளி அங்கே எம்பெருமான்ட்ட கைங்கரியம் பண்றதாகத்தான் விசேஷணங்கள் இருக்கு. ஒரு உதாரணம் சொல்லிட்டு மேற்கொண்டு இந்த சந்தேகத்துக்கான விளக்கத்தை அடியேன் சொல்றேன். பராசர பட்டருக்கு கடைசி காலத்துல முதுகுல ஒரு பெரிய ராஜப்பிளவை அப்படிங்கிற நோய் வந்துடுத்து, கேன்சர். அது வந்த உடனே அவர் வந்து பங்குனி மாசத்து உற்சவத்துக்கு வரலை. எப்பொழுதுமே நேர சாட்சாத் பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியாருக்கு குமாரராகவே இருந்தார். அவர் குமாரர்னா நேர பேசுவார். பகவானோட நித்தியப்படி பேசுறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியம். அது அப்படி பேசிட்டே இருக்கக்கூடிய காலத்துல அவர் வராம இருந்து படுக்கவும் முடியல, உட்காரவும் முடியல, நிற்கவும் முடியல. அப்படிங்கிற ஒரு காலத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தார். அந்த சந்தர்ப்பத்துல உற்சவம் நடைபெற்று இருந்தது. உத்தம நம்பியை பார்த்து நம்பெருமாள் கேட்டார், என் பிள்ளை எங்க பராசரன் அப்படின்னு கேட்டார். உடனே நம்ம சம்பிரதாயப்படி பதில் சொன்னார், பராசர பட்டர் சுவாமி நோவு சாத்தின்னு இருக்கிறார் அப்படின்னு சொன்னார். அதாவது ராஜப்பிளவைங்கிற நோய் வந்துடுத்துறதுமே ஆழ ஒரு பார்வை பார்த்துட்டு நோக்குதல்னு சொல்லுவா இல்லையா நம்ம சம்பிரதாயத்துல, மாழமான் மடநோக்கி உன் தோழின்னு அந்த மாதிரிலாம் பாசுரங்கள்ல வரும் இல்லையா, அதை மாதிரி ஒரு நோக்குதல் பார்த்துட்டு எம்பெருமான் உத்தம நம்பிட்ட சொன்னாராம், நான் சொன்னேன்னு போய் பராசரன்ட்ட சொல்லு, ஒரு உரு திருப்பாவை சொல்ல சொன்னேன்னு சொல்லுன்னாராம். எப்படி இருந்திருக்கும் அந்த காலத்துல.
ஒரு திருப்பாவை சொன்னா அது என்ன ஒரு நிவாரணமா? அது சர்வரோக நிவாரணின்னு பெருமாள் இப்ப சொல்ல வராரா? இல்ல, இந்த திருப்பாவையை அவ்வளவு ஆழ்ந்த அனுபவத்தோட பாவ பந்தங்களோட ஆனுபாவியத்தோட பராசர பட்டர் ஹிருதயமாகவே வச்சுட்டு இருக்கிறதுனாலே அதையே அவனை சொல்ல சொல்லுன்னு சொன்னார். அதனால வந்து அவருக்கு ராஜப்பழவ நோய் போயிடுமான்னு கேட்க வேண்டாம். ஆனா உடனே உத்தம நம்பி ஓடி வந்து பராசர பட்டர் திருமாளிகையில நாயந்தே நாயந்தே அடியேன் அப்படின்னு வந்தார். வந்த உடனே பராசர பட்டரும் எதிர்கொண்டு அழைத்து நாயந்தேன்னு கீழே பரஸ்பரம் பரஸ்பரம் வைஷ்ணவம் வைஷ்ணவோ திருஷ்டுவா தண்டவத் பிரணமேத் புவின்னு கீழே விழுந்து நல்லா சேவிச்சு பிறகு குசல பிரசனம் பண்ணின பிறகு வலி எப்படி இருக்குன்னு விவாதம் வந்தது. நம்பெருமாள் கோஷ்டியில நம்பெருமாள் இப்போ வீதி புறப்பாடு உற்சவத்தில் அடியனை கேட்டார், தேவருக்கு இந்த மாதிரி ராஜபல்லவைன்ற நோவு சாத்தின்னு இருக்கிறேன்னு சொன்னேன். உடனே ஒரு திருப்பாவை சொல்ல சொல்லணுமே கேவித்து கேவியே அப்படியே அழுதார் பட்டர். வந்துட்டார். அப்படியே அதே வேகத்தோட நேர நம்பெருமாள் ஏற வந்து நின்றார். நம்பெருமாள் பார்த்து ஆழ பார்த்துட்டு பெருமாளை பார்த்து கேட்கிறார், திருப்பாவை சொல்ல சொன்னீரே, சொல்லாய் திருமார்பா உனக்காகி தொண்டுபட்ட நல்லேனை வினைகள் நலியாமை நம்பு நம்பி மல்லா குடமாடி மதுசூதனே உலகில் செல்லா நல்லிசையாய் திருவெண்ணகரானே. இது வந்து பெரிய திருமொழியில திருமங்கை மன்னனுடைய ஆச்சரியமான ஒரு திருவெண்ணகருடைய அனுபவம், முப்பதியப்பன் சந்நிதி. அதாவது கேட்கிறார், சொல்லாய் திருமார்பா உனக்கு தானடா தொண்டு செஞ்சின்றேன், இப்போ இந்த மாதிரி ராஜப்பளவை நோய் வந்து கொடுத்தே அதை போக்குன்னு கேட்கல. அதாவது அந்த சந்தர்ப்பத்திலையும் எனக்கு இப்படி வந்துதானா உனக்கு கைங்கரியத்துக்கு ஹானி வருதேன்னு அழுதார் அவர். உனக்காகி தொண்டுபட்ட நல்லேனை வினைகள் நலியாமை நம்பு நம்பி அப்படின்னு அழுதார். உடனே பெருமாள் ஆழ பார்த்துட்டு போற நொந்தீரோன்னு கேட்டார். போற நொந்தீரோன்னு கேட்டா உடனே கேட்கறதையும் கேட்டுட்டு நம்ம பெருமாள் சொன்னாராம், உமக்கு பரம பதம் தந்தோம், முடிஞ்சது. இன்னும் 2 நாள்ல பரமபதிக்க வேண்டிய காலம் வந்தது. அப்போ உடனே பரமபதம் போக மாட்டேன்னு விட்டார் அவர். பரமபதம் போக மாட்டேன். காரணம் என்னன்னு கேட்டா, இங்க நம்பெருமாளாக தேவர் இருக்கிறீரே, இதே சாவை சாதிப்பீராங்க. சரி, நீ சொன்னதுக்காக நான் போறேன், பரமபதம் போகிறேன், அங்க போய் இது மாதிரி சேவை சாதித்தால் அங்கேயே இருப்பேன், இல்லைன்னா நஜ புனராவர்த்தந்தே நஜ புனராவர்த்தந்தேன்னு சொன்னார்களே, அதை வந்து நான் என்ன பண்ண போறேன், அதை பேதிச்சுண்டு அந்த சாஸ்திரத்தை பேதிச்சுண்டு திருப்பி கீழே வந்துடுவேன். வைகுண்டம் போனவர்கள் திரும்புவதில்லைன்னு என்ன சாஸ்திரம் இருந்தாலும் அதை மீறி நான் வந்து திருப்பி வந்துடுவேன் அப்படின்னு சொன்னதுமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டார். ஒன்றும் பேசலை. உடனே பராசர பட்டர் 2 நாள்ல பரமபதம் பரம போயிச்சுட்டார். வைகுண்டத்துக்கு போனார். ஆனால் நம்ம குரு பரம்பரையில மீண்டும் வந்தார் பராசர பட்டர் அப்படிங்கிறது இல்லை. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லாருக்கும் எம்பெருமான் பரமபதம் கொடுத்துட்டான் அப்படின்னு. ஆனால் பூர்வாச்சாரியர்கள்ல இங்கே சாட்சாத்தாக நம்ம பூமியில சம்பந்தப்பட்டு இருந்து யாருக்கெல்லாம் முக்தி கிடைச்சி முக்தாத்மாக்களாக போறார்களோ அவர்களுக்கு தான் இந்த நிலைமையை தவிர, நித்தியர்கள்லேருந்து வந்தவர்கள் ரெண்டு பேர். ஒன்று சாட்சாத் பகவத் Ramanujar, ஆண்டாள். இந்த ரெண்டு பேரும் வந்து அவதார புருஷர்கள் அப்படிங்கிறது நித்தியர்களாக இருந்தவர்கள், பூமியில சம்பந்தமே படாதவர்கள், பூமியில சம்பந்தப்பட்டு பெருமாளாலே அனுப்பப்பட்டு வந்தவர்கள். அவர்கள் எப்படி வேணா இருக்கலாம் பூமியில. இவர்களுக்கு அவதாரங்கள்லாம் ஆண்டாளுக்கோ அயோனிஜை, சாட்சாத் பகவத் ராமானுஜரோ அவருடைய தோற்றம். தோற்றம்னா அடுத்தது மறைவுன்னு தான் காட்டணுமே தவிர அவர்கள் பரமபதிச்சார்கள், பூமியில சரீரத்தை போட்டு போனார்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால ஆண்டாள் இன்றைக்கும் இருக்கிறாள்ங்கிறதாக தான் நம்ம நம்புறோம். அதே மாதிரி தான் பகவத் Ramanujar இங்கத்தான் இருக்கிறார். அடுத்ததாக யதிவர புனரவதார பூத்தர்னு மணவாள மாமுனிகளா வந்தார் அப்படின்னு கேட்டா, தன்னுடைய சோதிக்கு போனவர் மணவாள மாமுனிகளா வந்தார் அப்படிங்கிறது எல்லாமே இந்த இடத்துல வந்து எப்படி பகவான் நாடகம் நடத்துறானோ அது போல் இவர்கள்லாம் கூட எம்பெருமானுடைய மாயா மானுஷ்ய நாடகங்கள் பண்ணுகிறார்கள். அதுல உடையவர் ஏன் இங்கேயே இருக்கணும்னு கேட்டா, இன்னும் எத்தனையோ ராமானுஜ சம்பந்தம் பெற்றவர்கள் அடியார் கடியார் தம் அடியார் அடியார் தமக்கு அடியார் அடியார் தம் அடியார் அடியோங்களேன்னு நம்மாழ்வார் பாசுரப்படி அவர்கள் யாரெல்லாம் ராமானுஜரை சேவிக்கிறார்களோ அவர்களுக்கு சாட்சாத் இங்கு எழுந்தருள் இருந்து அவர்களுக்கு அவர்களை பரமபதம் தந்தருள வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்பெருமாளாலே இடப்பட்டு அங்கே இருக்கிறார். இதுக்கு என்ன பிரமாணம்னு கேட்டா, உடையவர் இருக்கிறார், இங்கதான் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு பிரமாணம் இருக்கு. தானே தன்னுடைய சரணாகதி கத்தியத்துல நம்பெருமாள் சொன்னதாக எழுதி வச்சிருக்கிறார். என்னன்னு நம்பெருமாள் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டா, அதாவது துவயமர்த்தானுசந்தானேன சதா சஹா சதா ஏவம் பக்தா யாவச் சரீரபாதம் அத்ரைவ ஸ்ரீரங்கே சுகமாஸ்வான்னு சொல்லியிருக்கிறார்னு சரணாகதி கத்தியம். ஸ்ரீரங்கே சுகமாஸ்வன, இங்கேயே ஸ்ரீரங்கத்திலே நிரந்தர வாசம் பண்ணுங்கள்னா யாவச் சரீர பாதம்னு தானே சொன்னார். அவருக்கு தான் சரீர பாதம்ங்கிறதே கிடையாது. மகான்கள்லாம் வந்தார்கள் போவார்கள். அதாவது நான் இன்னைக்கு டெல்லிக்கு போனேன்னா நாளைக்கு திருப்பி வருவேன்னு சொன்னாக்கா ஸ்தானாஸ்தான பேதம் தான், அவ்வளவுதான். இங்கிருந்தே அங்கே போயிருந்தேன், மறுபடியும் இங்கே வந்துட்டேன் அப்படிங்கிறாப்புல இவர்களுக்கெல்லாம் போவதும் வருவதும் அப்படிங்கிறது நம்மாழ்வாருக்கு வைகுண்ட பிராப்தி கிடைச்சும் கூட நித்திய வருஷா வருஷம் போயிட்டு வரலையா? நம்ம வந்து திருவடி தொழல்னு ஒண்ணு பண்ணலையா அத்தியன உற்சவத்துல? அப்ப நம்பெருமாளாலே அனுகிரகிக்கப்பட்ட சாட்சாத் நம்மாழ்வார் மட்டும்தான் வருஷா வருஷம் வைகுண்டம் போய், நாம என்னவோ இங்க பக்கத்துல இருக்கிற திருநெல்வேலி வைகுண்ட யாத்திரை போற மாதிரி நம்மாழ்வார் வைகுண்டத்துக்கே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கார் வருஷா வருஷம். அப்போ பூலோகத்துல தான் இருந்துட்டு இருக்கார். அவர் இருக்கிறார், அவரும் இருக்கிறார், உடையவரும் இருக்கிறார், மாமுனிகளும் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு பிரமாணம் என்ன அப்படின்னு கேட்டா, மதுரகவி ஆழ்வாருக்கு அவர் ஜலத்தை எடுத்து வார்த்ததுமே நம்மாழ்வார வார்த்தை எடுக்கணும்னு பார்க்கும் பொழுது வேற ஏதோ ஒரு சரீரம் திருமேனி வருகிறதே அப்படின்னா அப்ப சொன்னார் பவிஷ்யதாச்சாரியர் அப்படின்னா. Ramanujar அப்பவே ஆழ்வார் திருநகரில் அவதாரம் பண்ணியாச்சு. அந்த காலத்திலேருந்து அங்கேயே இருக்கிறதுனால உடையவர் இன்னும் சாட்சாத்தா இருந்துருக்கிறார். அது திருவரங்கத்திலே இருக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டால் நம்பெருமாளுடைய ஆணை.
அதனால அவர் இருக்கத்தான் இருக்கிறார். அவருடைய அது வந்து நேர நம்ம கிட்ட போய் அண்டி நின்று பார்க்க முடியாது. அது யார் கைங்கரியம் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு சந்தனம் பூசுவதோ அதை களைவதோ அவருக்கு உண்டான வஸ்திர விஷயத்துல என்னென்ன உண்டு என்னென்ன மாற்றங்கள் செய்கிறார்களோ அது அத்தனையும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய கண்ணசைவெல்லாம் கூட இருக்குன்னு மகான்கள்லாம் பார்த்திருக்கிறார்கள். நகங்கள்லாம் நகங்கள் அப்படியே தான் இருக்கு. அதனால உடையவர் எழுந்தருளி தான் இருக்கிறார். அவர் வந்து இன்னும் பரமபதத்துக்கு அவர் அங்க கைங்கரியத்துக்காக எழுந்தருளிட்டார். அவர் எத்தனை சரீரங்கள் வேணா எடுக்கலாம். இவர் சௌபரிங்கிறவர் 50 சரீரம் எடுக்கலையா, அதை போல இவர் சரீரம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்க என்ன திருமேனியோட வந்தார், தானான திருமேனி, தானுகந்த திருமேனி, தமருகந்த திருமேனின்னு மூன்று விதமா பிரிச்சுண்டு மூன்று ஸ்தானத்திலும் இன்னும் எழுந்தருளி தான் இருக்கிறார். அதிலே தன்னோட திருமேனி எந்த அவதாரத்துல எந்த திருமேனியோட வந்தாரோ அதே திருமேனியோடு இன்றும் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நமக்கு பிரமாணம். அதனால இதை மாற்றி, ஏன்னா உடையவர் வந்து நம்பெருமாளுடைய அவர் திருவடிக்கு பாத்திரபூதர். யாருக்கு பாத்திரபூதர்? நம்மாழ்வாருக்கு. நம்மாழ்வார் யாருன்னு கேட்டா சாட்சாத் கண்ணபிரானே தான். அதனால ஏன்னா அதுவும் ஞானித்து ஆத்மைவ மேமதம்னு பகவான் கீதையில சொன்ன பிரகாரம் ஞானியோ என்றால் என் ஆத்மாவே தான். அந்த ஞானி யாருன்னு கேட்டா மகாத்மா சுதுர்லபா வாசுதேவ சர்வம் இது ச மகாத்மா சுதுர்லபான்னு கீதையில சொன்னானே, வாசுதேவனே சர்வம் அப்படின்னு சொன்னான் இல்லையா? அந்த அதுதானே சொன்னார் நம்மாழ்வார். என்ன சொன்னார்? எனக்கு எல்லாம் கண்ணன், உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன், எல்லாம் கண்ணன், சர்வம் கிருஷ்ணஹா. அது எப்படி ஒன்னா வருது பார்த்தீங்களா? எல்லாம் வாசுதேவ சர்வம் அப்படின்னு. அதனால அந்த ஞானியோ என்றால் என் ஆத்மாவேதான்னு சொன்ன நம்மாழ்வாருடைய திருவடியாகவே பூமன்னுமாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமன்னு மாறனடி பணிந்து ஓய்ந்தவன். அதை மணவாள மாமுனிகள் சொல்லும் பொழுது பராசர பட்டர் எப்படி நம்மாழ்வார் அவரிடத்துல ஆச்சரியப்பட்டு இருந்தாரோ, பராசர பட்டர் எங்க இருந்தார்? உடையவர்கிட்ட இருந்தார். ஆனா நம்மாழ்வார்ட்ட அப்படி ஒரு பிரீத்தியோட இருந்தார். உடையவர் அவருடைய திருவடியே ஆயிட்டார் அப்படின்னு மாமுனிகளும் தெரிவிக்கிறார். ஸ்ரீமாதவாங்கிர ஜலஜத்வய நித்திய சேவா பிரேமா விலாசய பராங்குஷ பாத பக்தம் அப்படின்னு எதிராஜ வம்சத்திலையும் சொல்றார். அதனால நம்மாழ்வார் திருவடியில் இருக்கிறார்னா நம்மாழ்வார் யாரு? நம்மாழ்வார் சாட்சாத் கண்ணபிரானே தான், கண்ணனே அவதாரம் ஆயிட்டவர் தான் அவர். அதனால நான் வேற இல்லை அவர் வேற இல்லைன்னு பெருமாளே கொண்டாடி கிருஷ்ண கிருஷ்ணா தத்வ விமோதிதம்னு கிருஷ்ணனுக்கு நம்மாழ்வாரிடத்திலே ஆறாத காதல், நம்மாழ்வாருக்கு கிருஷ்ணனுக்கு ஆறாத காதல்னு பரஸ்பரம் அவர்கள் பர்த்ருபாரியா சம்பந்தமா இருப்பதனாலே அவர்கள் எப்படி வாழுகிறார்களோ அதே போல உடையவர் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய திருமேனி அந்த சுதை அது உண்மைதான், அவரே தான் இருக்கிறார். இதுல சந்தேகமே வேண்டாம். அடியேன் தாசானுதாசன்.